தெரியல எனக்கு, அதான் கேட்குறேன் நான். சேனல் வச்சிருக்கீங்களா? சேகர் ப்ரோ ஹாய் வாங்க. விடுகதை பாப்பா எப்படி இருக்கு? நல்லா இருக்கு சாப்ஜி ப்ரோ. அவங்களுக்கு என்ன நாளைக்கு லீவ் இல்லை, அதோ இன்னொரு ஃபோன் வச்சு ஏதோ விளாண்டுட்டு இருக்காங்க. நாளைக்கு ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்கு, அதான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்பேனர் கொடுத்தா ஆமாம் மகாக்கு உடம்பு சரியில்லை கீதா, அவங்க லைவ் வரலை 3 நாள் ஆச்சு. அப்படியா மகா சிஸ்டர் வரலையா லைவ்ல? ஓ, அதனால் நீங்களும் வரலையா? சாப்பிட்டீங்களா நீங்கள் சேகர் ப்ரோ? சாப்பிட்டாச்சு ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு சேகர் ப்ரோ, காணோம், இப்போல்லாம் வர்றதே இல்லையே நீங்கள். பரலோகம் ப்ரோ நான் ஜிகர்தண்டா அப்படிங்கிறாங்க நம்ம சாப்ஜி ப்ரோ. சமீரா போலீஸ் அக்காவுக்கு ஆமாம் என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க நம்ம பரலோகம் ப்ரோ. உடம்பு சரியில்லையாம், கால் பண்ணலாம்னா ஆமாம், என் காலில் ஆமாம் ரீசார்ஜ் பண்ண முடியல. அப்படியா? ரீசார்ஜும் முடிஞ்சு போச்சு.
காலில் பண்ண முடியாது, போன தான் பண்ணிட்டே இருக்கணும்.
சமீரா சிஸ்டர் நான் இங்கே படிக்கும்போது கலாய்க்கிறாங்க பாருங்க மாமா, கால்லாம் பண்ண முடியாது ஃபோன் தான் பண்ண முடியுங்கிறாங்க. ரீசார்ஜ் முடிஞ்சு போச்சு. ஆமாம், என் வீட்லேயும் பிரச்சனை. ஸோ நான் வெளியே போக முடியலை, மகாவுக்கு கால் பண்ணலை பரலோகம்னு சொல்கிறாங்க நம்ம சமீரா சிஸ்டர். சமீரா சிஸ்டர் என்னாச்சு, என்ன ப்ராப்ளம்? ஹாய் சந்திரா அண்ணா, எப்படி இருக்கீங்க அண்ணா? ஒரு ஹாய் சொல்லுங்க மாமா. சாப்ஜி ப்ரோக்கு ஒரு ஹாய் சொல்லணுமா, வந்து சொல்லுங்க. மனசே சரியில்லை கீதா. அதான் லைவ் வரல, கொஞ்சம் வீட்டில் பிரச்சனை, அதான் நான் லைவ் வந்தால் லைக் போட்டு தான் போவேன்.
யாரு சாப்பிட்டியா?
அப்படியா சமீரா சிஸ்டர்? கண்டிப்பாக அது தெரியும் எனக்கு சிஸ்டர், நீங்கள் வந்தாலே சப்போர்ட் பண்ணுவீங்களே எனக்கு. ஆமாம் ஆமாம், ஏதாவதுனா சப்போர்ட் பண்ணுறீங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, அது எனக்கு நல்லா தெரியும். என்ன பிரச்சனை சமீரா சிஸ்டர்? சரி விடுங்க, நீங்களே எங்களுக்கு தைரியம் சொல்கிறீங்க, ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாம் சரியாயிடும் விடுங்க. நீங்களே போல்டாக எதிர்த்து கேட்குறீங்க எங்கள் லைஃப்பில் ஏதாவது பிரச்சனைனா நீங்களும் ஃபீல் பண்ணாதீங்க, ஓகேவா? சரியாயிடும், எல்லார் வீட்லேயும் இல்லாத பிரச்சனை கிடையாதுல்ல. சமீரான்னு யோசிக்கிறாங்க நம்ம தேவாண்ணா.
தேவா மச்சி, நான் லைவுக்கு வரலன்னா ஆமாம் என்னெல்லாம் மறந்துடாதீங்கங்கிறாங்க. சமீரா சிஸ்டர், கண்டிப்பாக நீங்கள் பரலோகம் ப்ரோலாம் வரணும் லைவுக்கு, ஓகேவா? சமீரா, நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்டு, மறக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க தேவானா. ஓகே மச்சிங்கிறாங்க நம்ம சமீரா. சமீரா மச்சி, வீட்டில் பிரச்சனையா? ஆமாம், மனசு சரியில்லை, கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும் மச்சின்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. மகாராஜன் ப்ரோ ஹாய், வாங்க. இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா? ஓகே சாப்ஜி மச்சின்னு சொல்கிறாங்க நம்ம சமீரா. நந்தா ஹாய் அக்கான்னு சொன்னாங்க. ஹாய் நந்தா, வாங்க. தேவாண்ணா அப்படியான்னு சொல்லி ஹார்ட் தராங்க. எத்தனை ஹார்ட் வாங்கிக்கிங்க. என்ன சாப்ஜி அப்படியான்னு கேட்குறாங்க தேவாண்ணா. இல்லை கீதாம்மா, சேனல்லாம் இல்லை, சேனல்லாம் இல்லையா sister? Okay okay. TV Murugan bro, இனிய இரவு வணக்கம் சகோதரி, சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சு முருகன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எந்த ஊர் முருகன் ப்ரோ? ஆமாம் தேவாண்ணாங்கிறாங்க நம்ம சாப்ஜி ப்ரோ. கீதா சகோ, நான் தூங்க போகிறேன், நன்றி உங்களோட. ஆமாம் நேரத்துக்கு, உங்களோட நேரத்துக்கு தானே, உங்களோட நேரத்துக்கு. ஆமாம், குட் நைட், வாழ்த்துக்கள், வளமுடன் சொல்கிறீங்க Yuvaraj bro. Thank you bro, நன்றி ப்ரோ. லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி யுவராஜ் ப்ரோ. நல்ல கமெண்ட்ஸ் போட்டீங்க, ரொம்ப நன்றி Yuvaraj bro. Good night bro, போய் தூங்குங்க. முருகன் ப்ரோ, கோவை மாவட்டமா நீங்கள்? ஓகே முருகன் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா முருகன் ப்ரோ? புதுசாக வரீங்களா நீங்கள்? யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா?